உங்க வீட்டு மாடிப்படி ஒரு அடி மாறினால் கூட உருவாகும் கலகம் என்ன தெரியுமா? சரியா கட்டிடுங்க. வீட்டில் மாடி படிக்கட்டு அமைக்கும் போது அதற்கான திசை மிக முக்கியமானது என்பதை வாஸ்து சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. இது வெறும் கட்டிட வடிவமைப்பாக இல்லாமல் குடும்பத்தின் வளர்ச்சியையும் மனநிலையையும் பண வரவையும் தீர்மானிக்கும் முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. படிக்கட்டு வடக்கு திசையில் உயர்ந்தால் அது மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. இவ்விதமான அமைப்பு வீட்டில் வாழ்பவர்களுக்கு செல்வம், புகழ், உயர்வு ஆகியவற்றை வழங்கும். தொழிலில் முன்னேற்றம், மன அமைதி, குடும்ப ஒற்றுமை ஆகியவை இத்திசையில் அமையும் படிக்கட்டால் பெறப்படும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் கிழக்கை நோக்கி ஏறும் படிக்கட்டும் நன்மை பயக்கும். இது அறிவு, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் நல்ல எண்ணங்களை ஊக்குவிக்கும். குறிப்பாக கல்வி, ஆராய்ச்சி, தொழில்நுட்ப துறைகளில் உள்ளவர்களுக்கு இத்திசை மிகுந்த உதவியாக இருக்கும். மேற்கே ஏறும் படிக்கட்டு வாழ்க்கையில் நிலைத்தன்மையை குறிக்கிறது. இது வேகமான மாற்றங்களை விட அமைதியான வளர்ச்சியை தரும். குடும்ப உறவுகள் உறுதியடையும். தொழிலில் சீரான முன்னேற்றம் நிகழும் என்பதால் இது ஒரு சமநிலையான வாஸ்து அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தெற்கை நோக்கி ஏறும் படிக்கட்டு மிக மோசமானது என வாஸ்து வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். இது பண இழப்பு, குடும்ப தகராறு, மன அழுத்தம் மற்றும் உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக தெற்கு திசையின் நிழல் வீட்டின் வாசலில் விழுந்தால் அது வீட்டில் அமைதியின்மையை உண்டாக்கும். இவ்வாறு தவறான திசையில் படிக்கட்டு அமைந்திருந்தால் மனதில் குழப்பம், தவறான முடிவுகள் மற்றும் வாழ்க்கையில் இடையூறுகள் ஏற்படும். சிறிய தவறு கூட பெரிய விளைவுகளை தரக்கூடும் என்பதால் வீட்டை அமைக்கும் முன்பே வாஸ்து ஆலோசனையை பெறுவது அவசியம். திசையை மாற்ற முடியாவிட்டாலும் சிறிய வாஸ்து திருத்தங்கள் மூலம் சமநிலை ஏற்படுத்தலாம். இதற்காக அனுபவமுள்ள வாஸ்து நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது சிறந்தது. சரியான திசையில் அமைந்த படிக்கட்டு வீட்டில் வாழ்வோரின் வாழ்க்கை உயர்வின் படிக்கட்டாக மாறும்.